கர்த்தராகிய இயேசு தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினியை செலுத்தும்படிக்கு கடைசி நாளில் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையும் நியாய தீர்ப்பும் ஒரே நேரத்தில் நடக்குமா? பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை காண்பார்கள். வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலுமிருந்து கூட்டி சேர்ப்பார்கள். கிறிஸ்து இரண்டாம் தரம் வருகையில் நியாய தீர்ப்பதற்காக அல்லாமல் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை ரட்சிப்பதே அவரது நோக்கமாகும். எனவே ரட்சிக்கப்பட வேண்டுமானால் அக்கினியோடு தோன்றும் கடைசி நியாய தீர்ப்புக்கு முன்பு நாம் மேகங்கள் மேல் தோன்றும் கிறிஸ்துவை சந்திக்க வேண்டும். அப்படியானால் மேகம் என்றால் என்ன? அது வானத்தில் இருக்கும் நிஜமான மேகங்களா? மேகங்கள் என்பது மாம்சத்தை குறிக்கும் வேதாகம உவமையாகும். இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்தின் மேகங்களுடனே வந்தார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர், இடமட்டும் வந்து அவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார். அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரீகமும் கொடுக்கப்பட்டது. இது தேவனால் கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரீகமும் வழங்கப்பட்ட இயேசுவை பற்றிய தீர்க்க தரிசனமாகும். மற்ற ஜனங்களைப் போலவே இயேசுவும் கூட இந்த பூமிக்கு மாம்சத்தில் வந்தார். இருந்தாலும் இயேசு மேகங்களோடு வருவார் என்று வேதாகமம் சொல்கிறது. ஏன் வேதாகமம் மாம்சத்தை மேகத்தோடு ஒப்பிடுகிறது? முதல் காரணம், மேகங்களானது சூரிய ஒளியை மறைப்பது போல மாம்சமானது தேவனுடைய மகிமையின் ஒளியை மறைக்கிறது. இரண்டாவது, மேகங்களில் இருந்து வரும் மழையினால் சகலமும் பிழைப்பது போல தேவன் மாம்சத்தில் வந்து ஜீவ தண்ணீரின் வார்த்தைகளின் வாயிலாக மனுக்குலத்தை ரட்சிப்பார்.
இயேசுவின் முதல் வருகையின் போது மேகம் என்றால் மாம்சம் என்று புரிந்து கொண்ட சீஷர்கள் இயேசுவை விசுவாசித்து இரட்சிப்பை பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவின் இரண்டாம் வருகையிலும் கூட மேகங்கள் மாம்சத்தை குறிக்கின்றன என்பதை உணர்ந்த ஜனங்கள் கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்களை விசுவாசித்து இரட்சிப்பை பெறுகிறார்கள். நீங்கள் வேதாகம தீர்க்க தரிசனங்களை முழுமையாக விசுவாசித்து மாம்சத்தில் வந்த கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்களை ஏற்றுக்கொண்டு இரட்சிக்கப்படுவீர்கள் என்று விசுவாசிக்கிறோம்.